தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை பலத்துடன் வெற்றி பெற்றுள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிக்கும் நாங்கள் தடைகளை ஏற்படுத்த நேரிடும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்தார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஆட்சி அமைப்பதற்கான தேவையான பெரும்பான்மை இல்லாத சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஏனைய கட்சிகளை விட தேசிய மக்கள் சக்திக்கே அதிகமான சபைகளில் பெரும்பான்மை இருக்கிறது. அதனால் அந்த சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்க்கட்சிகள் தடையாக இருந்தால் அந்த கட்சிக்கு நாங்களும் தடைகளை ஏற்படுத்த நேரிடும். அதனால் மக்களின் தீர்மானத்துக்கு அமைய பெரும்பான்மை பலம் இருக்கும் சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தடையாக இருக்க வேண்டாம் என எதிர்க்கட்சிகளிடம் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இருநூற்று அறுபத்து ஏழு சபைகளை வெற்றி பெற்றுள்ளதுடன் அதில் நூற்று இருபது சபைகளில் எந்த பிரச்சனையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். அதன் பிரகாரம் முப்பத்தி இரண்டு சபைகளில் அரசாங்கத்துக்கும் எதிர்க்கட்சிக்கும் சமமான உறுப்பினர்கள் தெரிவாகி இருக்கின்றனர். அந்த சபைகளில் எந்த தடையும் இன்றி ஆட்சி அமைக்க முடியும். ஐக்கிய மக்கள் சக்திக்கு பதினான்கு சபைகளில் பெரும்பான்மை கிடைத்துள்ள போதும் அதில் பதிமூன்று சபைகளில் அவர்களுக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாது. அரசாங்கத்துக்கு தனித்து ஆட்சி அமைக்க முடியாமல் இருக்கும் ஓரிரு சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான கலந்துரையாடல்களை தற்போது மேற்கொண்டு வருகிறோம் என அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.